செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் மத்திய அரசின் ஜவுளித்துறையின் சமர் திட்டம் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு, திருப்பத்தூர் மாவட்டத்தில் சிறுதானிய உணவுகளுக்கு இளைஞர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. ஜவுளித்துறையில் மகளிருக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி அளித்து வேலைவாய்ப்பு உருவாக்கும் வகையில் மத்திய அரசால் சமரத் திட்டம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
இந்தியாவின் உற்பத்தி மற்றும் வேலை உருவாக்கத்தில் ஜவுளி மற்றும் ஆடைகள் துறை முக்கிய பங்கு வகிக்கின்றன. வேளாண்மையை தொடர்ந்து வேலைவாய்ப்பு உருவாக்கத்தில் ஜவுளித்துறை தான் இரண்டாவது இடத்தில் இருந்து வருகிறது. ஜவுளித்துறையை மேலும் மேம்படுத்தவும் இத்துறையின் மூலம் இளைஞர்களின் திறன் மேம்பாட்டை வளர்க்கவும் மத்திய அரசு சமர்த் என்னும் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. நிதி ஆயோக் அமைப்பால் நூற்றி பதினைந்து வளர்ச்சிக்கான மாவட்டங்களை தேர்ந்தெடுத்து தையற்கலை திறன் மேம்பாட்டு பயிற்சி அளித்து வேலைவாய்ப்பு உருவாக்குவதுடன் ஜவுளி உற்பத்தியும் அதிகரிக்கவும் இத்திட்டம் வழிவகை செய்கிறது. அந்த வகையில் கிராமப்புறங்கள் நிறைந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் சமர்த்த திட்டத்தின் மூலம் மகளிர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி வாயிலாக தையற்கலை பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. நாள் ஒன்றுக்கு எட்டு மணி நேரம் நாற்பத்தைந்து நாட்களுக்கு அளிக்கும் திறன் மேம்பாட்டு தையற்கலை பயிற்சியில் துணி வெட்டுதல், பொத்தான் பொத்துதல், பிளவுஸ் சிம்மி மற்றும் உள்ளாடைகள் வடிவமைத்தல், சட்டை பேண்ட் வடிவமைத்தல் கற்றுத்தரப்பட்டு தேர்வு நடைபெற்று மத்திய அரசின் சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து மகளிர்கள் வங்கி கடன் உதவிகள் பெற்று சுயமாக சுய தொழில் செய்து வருகிறார்கள். சில பெண்கள் ஆடை நிறுவனத்தில் பணியில் சேர்ந்து வேலைவாய்ப்பு பெற்று பயனடைந்து வருகிறார்கள். படித்து வேலைவாய்ப்பு பெற முடியாத கிராமப்புற மகளிர்களுக்கு சமர்த்த திட்டத்தின் மூலம் வழங்கப்படும் தையற்கலை பயிற்சி மிகவும் பயனுள்ளதாக இருப்பதாக கூறுகிறார்கள் பயிற்சி பெறும் மகளிர்கள்.
நான் பிஎஸ்சி படிச்சிருக்கேன். வீட்டுல படிச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியல. மத்திய அரசு சமர்த்துங்கிற ஸ்கீமை பத்தி கேள்விப்பட்டு வந்து ஜாயின் பண்ணேன். ஆரம்பத்துல இருந்து எம்மிங்ல இருந்து பட்டனு, கொக்கி, ஷிம்மிஸ், பிளவுஸ், பேண்ட் ஷர்ட் இதெல்லாம் வந்து உபயோகமா எங்களுக்கு சொல்லி கொடுத்தோம். இதன் மூலியமா நாங்க எ- எதிர்காலத்துல கடை வச்சு இதன் மூலியமா லோன் வாங்கி பயனடையும்னு நாங்க நம்புறோம் சார்.
பிளஸ் டூ முடிச்சுட்டு ஒன் இயர் நர்சிங் முடிச்சிருக்கேன். எந்த வேலைக்கும் போகாம வீட்டுல இருக்கிறதால இந்த சமந்த் இந்த ஸ்கீம் மூலியமா நாற்பத்தஞ்சு நாள் கிளாஸ்க்கு வந்து ஜாயின் பண்ணிருக்கேன். எனக்கு ஸ்டார்டிங்ல இருந்து கொக்கியில இருந்து ஷிம்மி, ஜாக்கெட்டு, சுடிதார்லாம் தச்சு நானே இப்ப எனக்கும் போட்டுக்கிறேன், என் பசங்களுக்கும் தச்சு கொடுக்குறேன். இது மூலியமா வர லோன் வந்து நாங்க கடை வச்சு சொந்தமா உழைக்கிறதுக்கு உதவியா இருக்கும். இந்த இது மத்திய அரசு மூலியமா வந்து இந்த ஸ்கீம் வந்து எங்க கிராமப்புற பெண்களுக்கு ரொம்ப உதவியா இருக்குது. இது மூலியமா நாங்க பயனடைறதுக்கு ரொம்ப நன்றி.
நான் இங்க வந்து இப்போ ஒன்றரை மாசம் ஆகுது. நான் இப்போ முடிக்க போறேன். இது ஸ்டார்டிங் ஆரம்பிக்கும் போதே எனக்கு கை கட்டுறதுல இருந்து கொக்கி வரைக்கும், ஷிம்மிஸு, ஸ்கர்ட்டு, சுடிதார் வரைக்கும் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க மேம். இப்போ பிளவுஸும் முடிச்சிட்டேன், சட்டும் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு இப்போ அடுத்து எனக்கு நாற்பத்தஞ்சு நாள்ல இப்போ எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு சர்டிஃபிகேட் நாளைக்கு தரேன்னு சொல்லியிருக்காங்க. சர்டிஃபிகேட் வாங்கிட்டு லோன் பண்ணி தருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வாங்கி நான் இப்போ சொந்தமா நான் வீட்டுல வச்சு நான் ஒரு தொழில் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. இது மூலியமா நான் ஒரு தொழில் செஞ்சு பொழைக்க போறேன். மத்திய அரசு ரொம்ப நன்றி.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் இளைஞர்கள் சிறுதானிய உணவுகளுக்கு மிகுந்த முக்கியத்துவம் அளித்து வருகின்றனர். இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
பழந்தமிழர்களின் உணவு முறையில் சிறுதானியங்கள் முக்கிய பங்காற்றியுள்ளது. சங்ககால மக்கள் சிறுதானியங்களை சோறாக அவித்தும் தின்பண்டமாகவும் மாவாக இடித்து இனிப்பு சேர்த்தும் உண்டுள்ளனர் என்பதை மலைபடுகடாம், மதுரை காஞ்சி, பெரும்பாணாற்றுப்படை உள்ளிட்ட பல்வேறு சங்ககால இலக்கிய பாடல்களின் மூலமாக அறியலாம். காலப்போக்கில் பல்வேறு மாறுதல்களின் காரணமாக சிறுதானியங்களின் பயன்பாடு பெரிதும் குறைந்தது. இயந்திரமயமான வாழ்க்கை சூழலில் துரித உணவுகளை நோக்கி பயணித்ததே இதற்கு முக்கிய காரணமாக அமைந்தது எனலாம். ஆனால் தற்போது நாம் மறந்த சிறுதானிய உணவுகளை மீட்டெடுக்கும் முயற்சியில் இளைஞர்கள் முனைப்புடன் செயல்பட்டு வருகின்றனர். கல்லூரிகளில் மாணவர்கள் ஆர்வமுடன் சிறுதானிய உணவுகளை தயாரித்து காட்சிப்படுத்தி இளைஞர்கள் அனைவரையும் பாரம்பரிய உணவு முறையை நோக்கி மடைமாற்றும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். பாரம்பரிய உணவான சிறுதானியங்களே ஆரோக்கியமான உணவு என தெரிவிக்கின்றனர் கல்லூரி மாணவர்கள்.
ஸ்டூடெண்ட்ஸாக சேர்ந்து பாரம்பரிய சுவை சங்கம்னு ஒரு ஃபுட் எக்ஸ்போ நடத்துகிறோம். இந்த ஃபுட் எக்ஸ்போவில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, பாரம்பரிய உணவுகள், நம்ம எந்த உணவுகள்லாம் மறந்தோமோ அந்த உணவுகள்லாம் மீட்டு எடுக்கிறது தான் இந்த ப்ரோக்ராமோட ஒரு முக்கிய நோக்கம். எனக்கு இந்த மாதிரி ஒரு பொருள் இருக்கிறதே தெரியாது. வெளியே போனால் பப்ஸு, சமோசா இந்த மாதிரி சாப்பிட்டே பழக்கமாயிருச்சு. பாரம்பரிய உணவுகள் கம்பு, கேழ்விறகு, கோதுமை இந்த மாதிரி சிறு தானியங்கள்லேயே இருக்கிறதே நாங்களே இப்போ தான் கற்றுக்கிட்டோம். இதை பார்க்கறதுனால இதெல்லாம் நாங்களே வாங்கி எங்கள் வீட்டில் பெரியவங்ககிட்டலாம் இதெல்லாம் இந்த இதெல்லாம் எப்படி செய்யணும்னு பார்த்தோம். இதனால் என்னெல்லாம் நன்மைகள் வருது அதெல்லாம் நாங்களே இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டோம்.
இதில் வந்து நாங்கள் நிறைய வெரைட்டியான ட்ரெடிஷ்னல் ஃபுட் எக்ஸ்போ போட்டிருக்கோம். இது வந்து நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட்டை வந்து நம்ம நிறைய டைம் மறந்துட்டோம். ஜங்க் ஃபுட்டை வந்து இவ்வளோ நாள் நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம். இனிமேல் வந்து நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட்டுக்கு இது பண்ணலாம். அப்போ தான் நம்மளும் நம்ம முன்னோர்கள் மாதிரி நல்லா ஹெல்த்தியாக இருக்க முடியும். இதை நம்ம டெய்லியும் நம்மளோட ஃபுட் ஹேபிட்டில் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்துடணும். கம்பல்சரி ஒரு ஒரு உணவாக நம்ம சேர்த்துக்கிட்டா கூட நம்ம ஹெல்த்தியாக இருப்போம். நான் இப்போ தான் சிறுதானியத்தில் இவ்வளோ வெரைட்டியும் இவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்குன்றதை நான் இங்கே வந்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதை நம்ம டெய்லி ஃபுட்டில் நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும்னு நான் எல்லாரையும் கேட்டுக்கிறேன்.
ஊட்டச்சத்து மிகுந்த சிறுதானிய உணவுகளை வருங்கால தூண்களான இளைஞர்கள் விரும்பி ஏற்றுக்கொள்வது ஆரோக்கியமான எதிர்காலத்தை உறுதி செய்யும் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை.
பிரதமரின் விவசாயிகள் வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் இருபதாவது தவணைத் தொகை இரண்டாயிரம் ரூபாய் விவசாயிகளின் வங்கிக் கணக்கிற்கு விடுவிக்கப்பட்டது. இதுகுறித்து எமது தேனி, விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர்கள் வழங்கும் செய்தி தொகுப்பு.
ஏழை எளிய சிறு குறு விவசாயிகள் தங்களது விவசாய பணியை சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதற்காக, பொருளாதார பற்றாக்குறையில் விவசாயம் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக மத்திய அரசால் கொண்டுவரப்பட்டதுதான் கிசான் சம்மான் திட்டம்.
இந்த திட்டத்தின் மூலம் தகுதியுள்ள விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் இரண்டாயிரம் இரண்டாயிரம் என மூன்று தவணையாக மொத்தம் ஆறாயிரம் வழங்கப்படுகிறது. இதில் இருபதாவது தவணையாக ரூபாய் இரண்டாயிரம் நேற்று வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டது. இதன் மூலம் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஆடி மாதத்தில் விவசாய பணி தற்பொழுது துவங்கியுள்ள நிலையில் விழுப்புரம் மாவட்ட விவசாயிகளுக்கு இந்த பணம் ரூபாய் இரண்டாயிரம் வங்கிக் கணக்கில் வந்துள்ளது என்பது விவசாயிகள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் பிரதமருக்கு அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளனர்.
மத்திய கவர்மெண்டால் விவசாயிகளுக்காக ரூபாய் இரண்டாயிரம் அவரவர்கள் வங்கி கணக்கில் செலுத்துகிறார். தற்போது இந்த மாதத்துக்கான விவசாயிகளான ஒரு தொகையை எல்லோருடைய கணக்கிலும் செலுத்தியுள்ளார். மோடிஜி அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த ஆடிப்பெருக்கு விழா விவசாயிகள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்றால் அது மிகையல்ல.
விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்திடவும் விவசாயத்தை மேம்படுத்திடவும் மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் பி எம் கிசான் திட்டத்தின் கீழ் ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாயை விவசாயிகளுக்கு மத்திய அரசு வழங்குகிறது. மூன்று தவணைகளில் அவர்களின் வங்கிக் கணக்கிலேயே பணம் வரவு வைக்கப்படுவதால் இத்திட்டம் விவசாயிகளிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் இருபதாவது தவணை தொகையை பிரதமர் விடுவிக்கும் நிகழ்ச்சியானது காணொலி காட்சி வாயிலாக காமாட்சிபுரம் வேளாண் அறிவியல் மையத்தில் நேரலையில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இதில் பங்கேற்ற விவசாயிகள் வேளாண் இடுபொருட்கள் வாங்குவதற்கும் விவசாய பணிகளுக்கும் இந்த தொகை பெரிதும் உதவி வருவதாக மகிழ்ச்சியோடு தெரிவித்தனர்.
ஐயா, நான் ஓடப்பட்டிங்க திராட்சை விவசாயம் பண்றேன். மூணு ஏக்கர் திராட்சை இருக்கு. இது நாலு மாசத்துக்கு ஒரு தடவை இந்த விவசாயிக்கு நரேந்திர மோடி ரெண்டாயிரம் ரூபாய் அனுப்புறது எங்களுக்கு ஒரு புரோஜனம் ஆகுதுங்கய்யா. மருந்து வாங்குறதுக்கெல்லாம் ஒரு புரோஜனம் ஆகுதுய்யா.
இந்த திட்டத்தில் நாங்கள் நல்ல ஒரு பலன் பெறுறோம். அவர்னால வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் உண்டாயிருக்குய்யா.
நாட்டின் முதுகெலும்பாக திகழும் விவசாயத்திற்கும் அதன் வளர்ச்சிக்கும் உதவும் இந்த திட்டத்தின் கீழ் தேனி மாவட்டத்தில் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் பயனடைந்து வருகின்றனர்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள்.
ஜார்க்கண்ட் மாநில முன்னாள் முதலமைச்சர் திரு சிபு சோரன் மறைவிற்கு உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இரங்கல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள இரங்கல் செய்தியில், ஜார்க்கண்டில் உள்ள பழங்குடியின மக்களின் உரிமைக்காக போராடியவர் சிபு சோரன் என குறிப்பிட்டுள்ளார். தமது எளிமையான ஆளுமையால் மக்களோடு மக்களாக இணைந்திருந்தார் என்றும் அவர் புகழாரம் சூட்டியுள்ளார். திரு சிபு சோரனை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கும் ஆதரவாளர்களுக்கும் தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக திரு அமித் ஷா கூறியுள்ளார். வணிகர்களின் நலனுக்காக தேசிய வர்த்தகர்கள் நல வாரியம் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாக மத்திய வர்த்தக அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள அவர், இந்திய பொருளாதாரத்தில் சில்லறை வணிகர்கள் முக்கிய பங்காற்றுவதாக குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் ஒழுங்குமுறை செயல்முறைகளை எளிமைப்படுத்துதல், நிதியுதவி மற்றும் உள்கட்டமைப்பு மேம்பாடு மூலம் சிறந்த வணிக சூழல் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். இந்திய எல்லைப் பகுதியை சீனா ஆக்கிரமித்துள்ளதாக காங்கிரஸ் தலைவர் திரு ராகுல் காந்தியின் கருத்தை உச்சநீதிமன்றம் கண்டித்துள்ளதை மத்திய நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தமது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார். இந்தியாவின் எல்லைகள் தொடர்பாக காங்கிரஸ் தவறான தகவல்களை பரப்பி வருவதாக அவர் குறை கூறினார். இரண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் இந்திய பகுதியை சீனா ஆக்கிரமித்துள்ளது திரு ராகுல்காந்திக்கு எப்படி தெரியும் என்று உச்சநீதிமன்றம் வினவியுள்ளதையும் திரு கிரண் ரிஜிஜூ தமது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.